பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா அஷ்ரஃபில் அம்பியாஇ வல் முர்சலீன் வ அலா ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மைன். அம்மா பஅத். வகுல்னா யா ஆதம் உஸ்குன் அன்த வ ஸௌஜுகல் ஜன்னத வ குலா மின்ஹா ரகதன் ஹைத்து ஷி'தமா ஃபலா தக்ரபா ஹாதிஹி ஷஜரத ஃபதகூனா மினத் ஸாலிமீன். இந்த வசனத்துல அல்லாஹ் தஆலா ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவங்களையும் அவங்களுடைய மனைவி ஹவ்வா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் இவங்க ரெண்டு பேரையுமே சொர்க்கத்துல வசியுங்கள்னு அல்லாஹ் தஆலா சொல்லியிருப்பான். இதை வைத்து பார்க்கும்போது ஒரு சில கருத்துக்கள் இருக்கு. ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம், ஹவ்வா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் இவங்க ரெண்டு பேரையுமே ஒன்றாக படைத்த பிறகுதான் சொர்க்கத்துக்கு போக சொன்னான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில கருத்துக்கள் இருக்கு. ஆக்சுவலா அந்த கருத்து வந்து தவறு. முதல்ல ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் சொர்க்கத்துல வாழ்ந்துட்டு இருந்தாங்க. பிறகு அவங்களுடைய அந்த வலா எலும்புல உள்ள ஒரு பகுதியில ஹவ்வா அலைஹிஸ்ஸலாம் படைக்கப்பட்டாங்க. பிறகுதான் அவங்க வந்திருப்பாங்க. இதுல வந்து ரெண்டு பேர்த்தையுமே சொர்க்கத்துல வசிங்க அப்படின்னு சொன்னதை வச்சுக்கிட்டு நம்ம ரெண்டு பேருமே எடுத்த உடனே சொர்க்கத்துக்கு போய் வாழ்ந்துட்டு இருந்தாங்க நம்ம எடுக்க முடியாது. ஃபர்ஸ்ட் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் இருந்தாங்க, ரெண்டாவது ஹவ்வா அலைஹிஸ்ஸலாம் வந்தாங்க அப்படிங்கிற மாதிரியான கருத்து தான் வலிமையான கருத்துங்கிறத நான் இங்க சொல்லிக்கிறேன். இன்னொன்னு ஒண்ணு நல்லா புரிஞ்சுக்கணும், அந்த இடத்துல வந்து உதுகுலு அப்படிங்கிற வார்த்தை இல்லை. உதுகுலு அப்படின்னா நுழையுங்கள். அந்த இடத்துல அல்லாஹ் தஆலா சக்கன் அப்படிங்கிற வார்த்தையை தான் யூஸ் பண்றான். குல்னா யா ஆதம் உஸ்குன், சக்கன் அப்படிங்கிற வார்த்தை தான் இதுல வந்திருக்கு. சக்கன் அப்படின்னு சொன்னா அதுக்கு மீனிங் அகாமடேட் பண்றது, அதாவது அந்த இடத்துல வசித்துக் கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்றது. அதே போன்று வகுல்னா யா ஆதம் உஸ்குன் அந்த வ ஜௌஜுகல் ஜன்ன, இந்த ஜன்னா சொர்க்கம், எந்த வகையான சொர்க்கத்துல இந்த ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் ஹவ்வா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் இவங்க இரண்டு பேரும் வசித்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு இதுலயும் ஒரு சில கருத்து வேறுபாடுகள் வந்து இருக்கு. அதுல முதல் கருத்து என்னவென்றால், ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் இவங்க வந்து வசித்த சொர்க்கம் இந்த உலகத்துல இருக்கக்கூடிய ஒரு சொர்க்கம் தான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில கருத்துக்கள் இருக்கு. இந்த கருத்து வந்து முஅத்தஸிலாக்களுடைய கருத்து. இன்னொரு வகையான கருத்து என்னவென்றால், அல்லாஹ் தாலா இந்த ஆதமுக்கு ஹவ்வா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் இவங்க ரெண்டு பேருக்குமே தனியா ஒரு சொர்க்கத்தை வந்து உருவாக்கி அங்க நீங்க வசித்துக் கொள்ளுங்கள்னு சொன்னான் அப்படின்னு சொல்லிட்டு இது ஒரு வகையான கருத்து. மூன்றாவது வகையான கருத்து என்னவென்றால், மறுமை நாள்ல முஃமின்கள் போகக்கூடிய சொர்க்கம் இருக்குல்ல, அந்த சொர்க்கம் முத முதல்ல ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் ஹவ்வா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் முதல்ல அங்கதான் வாழ்ந்திருந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில கருத்துக்கள் இருக்கு. இந்த மூன்று கருத்துக்கள்ல எது கரெக்ட் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம டிபேட் பண்றதுனாலயோ யோசிக்கிறதுனாலயோ எந்த பிரயோஜனமும் இல்லை. ஆனா என்னுடைய கருத்து என்ன அப்படின்னு நான் சொல்றேன். நீங்க இதுல எது கரெக்டுன்னு பார்த்துட்டு நீங்களே எக்ஸாமின் பண்ணி பார்த்துக்கோங்க. இப்ப நான் மூன்றாவது சொன்னோம்ல, மறுமை நாள்ல மூமின்கள் போகக்கூடிய சொர்க்கத்துல தான் இந்த ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் வசிச்சாங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த கருத்து வந்து இமாம் இப்னு கசீர் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்களுடைய கருத்து என்னவென்றால், மறுமை நாளில் முஃமின்கள் சொர்க்கத்துக்கு போறதுக்கு முன்னாடி ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவங்கள்ட்ட வந்து கோரிக்கை வைப்பாங்க, நீங்க இந்த சொர்க்கத்தை வந்து திறந்து விடுங்க அப்படின்னு சொல்லி.
இந்த சொர்க்கத்தை துறந்து விடுங்கன்னு சொல்லி ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவங்கள்ட்ட இந்த மூமின்கள் சொன்ன பிறகு ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் சொல்லுவாங்க, உங்கள் தந்தை செய்த தவறின் காரணத்தினால் நீங்க இவ்வளோ நாளா நீங்க வந்து உலகத்துல அருதுல வாழ்ந்துட்டு இருந்தீங்க, இப்ப நீங்க வந்து சொர்க்கத்துக்குள்ள போறீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கருத்து வரும். இதை வைத்து இந்த ஒரு சில சலஃபி இமாம்கள் அவங்க என்ன சொல்றாங்கன்னா, அந்த இடத்துல ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் மென்ஷன் பண்றது இந்த சொர்க்கத்தை தானே, மறுமை நாள்ல மூமின்கள் போகக்கூடிய சொர்க்கத்துக்கு முன்னாடி நின்று தானே இந்த சொர்க்கத்துக்கு நீங்க தடை செய்யப்பட்டது காரணம் நான் செஞ்ச தப்புனால அப்படின்னு ஆதம் அலைஹிஸ்ஸலாம் சொன்னாங்க. ஸோ இந்த சொர்க்கம் தான் ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் வசிச்சது, மறுமை நாள்ல நம்ம போகக்கூடிய சொர்க்கம் தான் அப்படின்னு சொல்லிட்டு இந்த இப்னு கசீர் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்க வந்து தன்னோட நூல்ல வந்து பதிவு செஞ்சிருக்காங்க. ஆனா அல்லாஹ் தாலா வந்து குரான்ல சொல்றான், சூரா சஜிதால 17வது வசனம், ஃபலா தஅலமு நஃப்சுன் மா ஹுஃபிய லஹும் மின் குர்ரத்தி அயுனின் ஜஸாஉன் பிமா கானு யஅமலூன். இந்த வசனத்துல ஃபலா தஅலமு நஃப்சுன், ஃபலா தஅலமு நஃப்சுன், எந்த ஒரு நஃப்சும் லா தஅலமு அப்படின்னா அறியவே அறியாது, அதை பத்தின நாலேஜே கிடையாது. எந்த ஒரு நப்சும் அறிந்திடாத மா உஹுஃபிய, ஃபலா தஅலமு நஃப்சுன் மா உஹுஃபிய, உஹுஃபிய அப்படின்னு சொன்னா மறைத்து வைக்கப்பட்ட, லஹும் மின் குரத்தி அயுனின் ஜஸாவுன் பிமா கானு யஅமலூன். அல்லாஹ் தஆலா கூலியா கண்ணுக்கு குளிர்ச்சியான எந்த நப்சுமே அறிந்திடாத மறைக்கப்பட்ட இந்த சொர்க்கத்தை அல்லாஹ் தாலா பரிசளிப்பான்னு சொல்லிட்டு இந்த வசனத்துல சொல்றான். ஸோ எந்த நப்சுமே அறிந்திடாத ஒரு சொர்க்கத்தை அல்லாஹ் தாலா கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லும் போது ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாமும் அந்த சொர்க்கத்தை அறிந்திருக்க மாட்டாங்களா? ஏன்னா இந்த வசனத்துல லா தஅலமு நப்சுன், எந்த ஒரு நப்சுமே அறிந்திடாதுன்னு தானே வந்திருக்குது. ஸோ இந்த சொர்க்கத்துல ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் வசிக்கல அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கு புரியுது. ஈவன் இப்னு கசீர் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்களே தன்னுடைய கிதாப்ல பதிவு செஞ்சிருந்தாலுமே நம்ம வந்து குரானுக்கு ஃபர்ஸ்ட் இம்பார்ட்டன்ஸ் கொடுப்பது சிறந்தது. இப்போ மிச்சம் இருக்கக்கூடிய இரண்டு கருத்துக்கள், அல்லாஹ் தாலா தனியா ஒரு சொர்க்கத்தை வந்து உருவாக்கி இருக்கான், இது ஒரு கருத்து. இன்னொன்று, இந்த பூமியில இருக்கக்கூடிய ஒரு புஸ்தா, அதாவது தோட்டம், தோட்டத்திற்கும் ஜன்னா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அர்த்தம் இருக்கு. இந்த இரண்டில் என்னுடைய கருத்து என்னவென்றால், அல்லாஹ் தாலா குரான்ல கூறுகிறான், இது கால ரப்புக்களில் மலாயிகத்தி இன்னி ஜாயிலுன் ஃபில் அருதி ஹலீஃபா. அருதுன்னு தான் வந்திருக்கு, இதுல வந்து ஜன்ன ஃபில் ஜன்னத்தி கலீஃபா அப்படின்னு சொல்லிட்டு வரல. இதுவே இன்னொரு வசனத்துல குல்னா யா ஆதமுஸ்குன் அந்தவ ஜௌஜிக்கல் ஜன்னா, இதுல வந்து ஜன்னா அப்படிங்கிற வார்த்தை வந்திருக்கு. இந்த வசனத்துல அருது அருது அப்படிங்கிற வார்த்தை, இந்த பூமியில நான் ஒரு கலீஃபா உருவாக்க போறேன்னு வந்திருக்கு.
இதை வைத்து பார்க்கும்போது அல்லாஹ் தாலா இந்த பூமியில இன்னொரு ஒரு டிமென்ஷன்ல அல்லாஹ் தாலா இந்த ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்கள படைத்து அங்க வந்து ஒரு பொறுப்பு கொடுத்திருந்தான் அப்படின்னு சொல்லிட்டு நான் நினைக்கிறேன். அதுவும் ஒரு தோட்டம் போல ஒரு ஜன்னா மாதிரி இருந்தது. அந்த ஜன்னா இந்த பூமியில இல்லை, இந்த பூமியில இருக்கு, ஆனா பூமியில நம்ம இருக்கக்கூடிய இந்த டிமென்ஷன்ல இல்லை, வேற டிமென்ஷன்ல மேல இருந்ததா நான் நினைக்கிறேன். இது என்னுடைய சொந்த கருத்து, அல்லாஹ் அலாம். இப்ப அந்த பொறுப்பு என்ன மாதிரியான பொறுப்பா இருக்கும்னா, நான் போன கிளாஸ்ல நிசாமே தக்வீனி அப்படின்னா என்னன்னு சொல்லிட்டு ஒரு கிளாஸ் எடுத்திருப்பேன். அதுல அல்லாஹ் தாலா இந்த பூமியை அஸ்பாபுகளை கொண்டு இயக்கிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லியிருப்பேன். நிசாமி தக்வீனி அப்படின்னு சொன்னா அது வந்து ஒரு ரிசோர்ஸ் ரிலேட்டடான அந்த ஒர்க் அல்லாஹ் தாலா ஒரு சில அஸ்பாபுகளை கொண்டு இயக்கிட்டு இருப்பான்னு சொல்லியிருந்தேன். இந்த மாதிரியான ஒர்க்குக்கு ஒரு தலைவரா, ஒரு அட்மினான ஒர்க்கை அல்லாஹ் தாலா இந்த ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாமுக்கு கொடுத்திருப்பான்னு சொல்லிட்டு நான் நினைக்கிறேன். அதே போன்று இந்த நிசாமே தக்வீனி இதுக்கான மீனிங் என்ன அப்படின்னு நீங்க பார்க்கணும்னா, ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்களுடைய அந்த ஃபர்ஸ்ட் பார்ட் அந்த வீடியோவில் நான் போட்டிருப்பேன், அதில் நீங்க பார்த்துக்கோங்க.